இங்க பாருங்க ஆதித்தங்க என்ன பண்ணிட்டு வேலை முடிஞ்சுது. சூப்பரான ஐடியா பாப்பா.
ஆமா, ஆராதனா இப்படித்தான் உட்கார வச்சிருப்பா. ஆனா நடவண்டி கீழே போட்டுருவேன். கால் வலிச்சு உட்காந்துக்கு இப்படி.
ஆ
ஆனா இதுக்கு அது இல்ல. ஏங்க இப்படி உட்காந்துக்கு அப்புறம் எந்திரிச்சு.
செல்லக்குட்டி
அதான் வாசல் கம்பியெல்லாம் நீட்டிட்டு இருக்குதா,
வேலை முடிஞ்சுது. அழுகிறதும் இல்லை பாரு, கம்முன்னு உட்காந்துட்டேன் பாரு.
அவன் பாட்டுக்கு நின்னுக்குவா. கால் வலிச்சாதான் என்ன ஏதாவது சத்தம் போடுவான்.
எங்கள் அம்மா பாருங்க கறி அரிஞ்சிட்டு இருக்குது.
கால் வலிச்சா உட்கார்றக்கு. ஆமாங்க நண்பர்களே,
இன்னும் இத்தனையும் ஒரே முட்டை வச்சு எப்படி மாறிவே? தனியாக இன்னொரு இடத்துல வைக்க வேண்டியதானா?
அதுக்குத்தான் உன்னை கொட்ட வேண்டாம் ஜாமீன. நீ எடுத்து அதுல வேண்டாம்.
இந்த இதுக்குள்ள ஓடு அரிஞ்சதில்ல வேண்டாம்மா.
ம்
இந்த கவர் மேலேயே வையுமா ஒரு கவர்.
இங்கே பாருங்க ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்துருச்சு. அதுக்குள்ள அவுத்துட்டு ரெண்டு ஆட்டு மட்டும் நான் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டேன். இங்கே பாருங்க எப்படி சாப்பிட்ருக்குதுகெல்லாம்.
வீடே இல்லைங்கன்னா பாரு, இங்க கொண்டு வந்து இப்படி ஏதோ சேஃப்டி பண்ணி வச்சிருது அம்மா.
ஏன் பாப்பா முருங்கை மரத்து நடுவால சவண்டல மரம் ஒன்று இருக்குது, வெட்டிட்டா?
வேண்டாம் சாமி, அதுல போ செஞ்சுலக்கை ஊறுது.
செஞ்சுலக்கையா?
ஒண்ணுமே இங்க இருக்குல்ல, போய் மொய் மொயின்ன்ற மேல ஏறி போய் தொட வேண்டாம்.
ஐயோ அப்படின்னா வேண்டாம்.
ஆ
செஞ்சுலக்க வந்து பயங்கரமா கூடு கட்டி இருக்குது. வாழை மரத்துல இருந்து வாழை முருங்கை நாலு முறை அடிச்சு விட்டாச்சு.
அதுக்கு ஏமா எறும்பு அடிச்சுட்டு மருந்து இருந்தா சொல்லுங்க.
ஆமாம் செஞ்சுலக்கி.
ஆராதனா எந்திரிச்சிரு, எந்திரிச்சு வந்துரு சாமி, எந்திரிச்சு வந்துரு, எந்திரிச்சு வந்துரு சாமி.
ஏன் சாமி? ஏய் யாராவது நான் கம்முன்னு லொல்ல பண்ணாத கம்முன்னு.
நீ பாப்பா
நாலு முறை
ஏமா செ செஞ்சுலக்கைன்னா இந்த செவ்வெரும்பு தானே சொல்ற?
இல்ல சாமி, து துளக்க இவ்வளவு இவ்வளவு பெரிய செஞ்சுலக்க.
சுளக்கையிலேயே செஞ்சுலக்க.
ஆமா,
சுளக்கையவா?
ஆமா, சுளக்கையிலேயே செம்மி கலர்ல இருக்குது.
அப்ப கூடு கட்டுது, பயங்கரமா கூடு கட்டுது. நாங்க டூர் போல அங்க மருதமலையில
பாப்பா
ஆமா இரு.
மாமரத்துல கட்டி இருக்குது.
ஆமா அந்த கரு எறும்பு மாதிரி செவ்வெரும்பு இருக்கு, அதுதானா?
சுலக்க
ஏ அது சுளக்கை இல்ல எறும்பு, செவ்வு எறும்பு.
ஐயோ சுளக்க பேரு
ஏங்க சுளக்கைங்க, செஞ்சுளக்கைங்க. அது கடிச்சாலும் பொல பொலன்னு
இந்த
முடியல முடியல என்னால
கொட்டிடுது.
கருப்பு கலர்ல ஆலாமரத்துக்கடியில
முடியல.
ஆமா ஆமா.
அதே மாதிரி செஞ்ச செங்கலர்ல.
செஞ்
ஏப்பா
ஐயோ அது எப்படியுமே இங்க வந்து ஏறிடுச்சு.
அது உலகம் பூரா இருக்குது. மருதமலையில இருக்குது, மாமரத்துல கூடு கட்டி இருக்குது
என்னாச்சுமா?
ஏ
எதுக்குமா என்ன?
மருதமலையில.
செய்தியில ஒரு டைம் போட்டாங்க, ஒரு ஊரவே அழிச்சு போட்டுச்சு அப்படின்னு காலி பண்ணிட்டே போயிட்டாங்க. குட்டு குட்டா குட்டு குட்டா புடிச்சிச்சாமா ஊர் ஃபுல்லா.
எதுக்கு அப்படி?
ஊரே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா?
செய்தியில எப்பயோ போட்டாங்க. ஏங்க இதுல அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு இதையும் ஒவ்வொரு ஊர்ல சாப்பிடுறாங்க.
அது எப்பவோ ஒருக்கா போட்டாங்க, செய்தியில ஒருக்கா போட்டிருக்கிறாங்க.
ஐயோ,
சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை புடிச்சு
இது ஏதாவது அழிக்கிறதுக்கு ஏதாவது மருந்தை சொ இருமா,
ஐயே வாமிட் வந்துரு.
அது ஏதாவது அழிக்கிறதுக்கு மருந்தை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஊரையே காலி பண்ணிட்டா நியூஸ் எல்லாம் பார்த்துக்கிறாங்க பாருங்க.
இல்ல சொன்னாங்க நண்பர்கள் அன்னைக்கு சொன்னாங்க, அம்மா எட்நூத்தி பத்து பவர் அப்படியே லைனா அந்த கூட்டு மேல கட்டி விட்டீங்க, அடிச்சு விடுங்க போயிருன்னு.
எறும்புக்கு பயந்துட்டு ஊரையே காலி பண்ணிட்டாங்க. ம் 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 ம்
நானும் ஒரு மூணு பட்டம் அடிச்சு விட்டேனுங்க. ஒரு பட்டம் அடிச்சு விட்டா கூட பரவாயில்லைங்க, மூணு பட்டம் அடிச்சு விட்டேன்.
ம் ம் ம்
அஞ்சாறு நாள் காணாததுக்கு மறிச்சுன்னு பார்த்தா ஒமை மொய் மொய் மொயின்னு ஊறுதுங்க.
அச்சோ.
அதைய
என்னாலையும் முடியல.
ம்
சட்னி அரைப்பாங்களாமா காய வச்சு.
எறும்பு சட்னியா?
இந்த ஈசல
கடவுளே, சுளக்க சட்னி.
நீ எங்க வித்தி வித்தியாசமா பேசுற? சோ
ஒடிசால வீடியோ பார்த்தமா.
சரி விடு, கச கசன்னு. சரி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஐடியா இருந்தா. நாதிரன் மறுபடியும் அங்கே தாவிட்டாரு.
இல்ல சாப்பிட்றதே மறந்துட மாட்டேங்குது பாப்பா பேசுறத பார்த்தா.
ஆமா, ஈசல புடிச்சு ஆமா, அதுவும் தானே பூச்சி. அப்புறம் அதை மட்டும் முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடுறீங்க.
அது மேபூச்சி வந்து அது எல்லாருமே சாப்பிட்றது மேபூச்சி ஈசல்.
ஐயோ, அதே மாதிரி இது அவங்க நாட்டுல அப்படி சாப்பிடுறாங்க.
இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்க.
இந்த எறும்பு பத்தி என்னென்னமோ சொல்லிட்டே இருக்கிறாங்க பாருங்க. பாப்பா விட்டா ஒரு நாளைக்கு கொஞ்சம் வேஸ்ட் விளாட்டுக்குது எறும்பை பத்தி.
ஒரு லட்சணம் எடுப்பு ஏட்டிருக்குது.
ஆ ஆ.
நீ முடிக்க மாட்டேங்கிற, நான் முடிச்சிட்டேன்.
ஓ சாமி.
அடுத்தவங்கள.